இதான் நல்லா காரோட ஒத்த வார்த்தையில் சொல்ல சொன்னா. சரி, இதான் வாங்குறோம்.
அதான் இது.
ஓ, அதுதான் இது.
ரைட், எல்லாம் சாப்பிடுவோம். அது உங்களுக்கு விருப்பம்னா வேணும்.
சின்ன பீஸ்.
நான் உடைச்சா மச்சான்.
ஆ ரைட். திதியும் பண்றீங்களா?
நீங்களோ?
வணக்கம், நான் சாய். நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணம் என்ற மாவட்டத்தில் எங்களுடைய வீட்டாக நிற்கிறேன். இப்போ நான் வந்து எங்களுடைய வீட்டில் இருந்து எங்கே பயணம் செய்ய போகிறோம்னு சொன்னால் திருகோணமலை நோக்கி பயணம் செய்ய போகிறோம். இப்போ நேரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 10:30. பாப்போம் நாங்கள் திருகோணமலை நகர பகுதிக்கு எத்தனை மணிக்கு போய் சேர்றோம்ன்றதை பார்க்கலாம். நானும் இன்னும் ஒரு நண்பனும் தம்பியும் போகிறோம். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதோட இப்போ ஒரு 10 நாள் கிட்ட வீடியோ போடலன்னு நினைக்கிறேன். காய்ச்சல் குரலும் வந்து வித்தியாசமாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதோட கொழும்புக்கு போனாங்க அண்ணாவோட, அப்படியே கொஞ்சம் பிஸியாக போயிட்டு இனி வந்து வீடியோ வரும். ஓகே வாங்கோ, இப்போ எங்களுடைய பயணத்தை வந்து ஆரம்பிக்கலாம். திருகோணமலைக்கு போகிற வீதியே வந்து உண்மையில நல்ல ஒரு அழகாக இருக்கும். அந்த குறவப்பத்தான வீதியில் அதெல்லாம் அப்படியே அதெல்லாம் பார்த்து கொண்டு அப்படியே பயணத்தை ஆரம்பிக்கலாம் வாங்க. இப்போ நாங்கள் வந்து நண்பனையும் வந்து ஏற்றி கொண்டு இப்போ திருகோணமலை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ போகிற வீதி வந்து அப்படியே இந்த வீதியை வந்து சொல்கிறது வந்து மட்டுவில் வீதி என்று. இதால் அப்படியே நேராக போய் நாங்கள் வந்து A9 வீதியில் ஏறக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே நேராக வந்து திருகோணமலைக்கு போகிறோம். பார்ப்போம் எத்தனை மணிக்கு போகிறோம்ன்றதை. இப்போ 10:30க்கு வலிக்கினாலும் 10:54 ஆகிட்டு நண்பன் பெற கொஞ்சம் பிந்திடுது. ஏன் நான் பிந்தி வந்தேன்? எங்கே போகிறனாலும் ஒரு டைம் ஒன்று சொல்லுவோம், 9 மணிக்கு போவோம், 10 மணிக்கு போவோம், 11 மணிக்கு போவோம்ண்டு. ஆனால் ஒரு காலமும் நாங்கள் அந்த டைமுக்கு போகவே மாட்டோம். ஏன்னா நண்பர்களோட வலிக்கிறேன்னு சொன்னால் அப்படித்தான், ஒரு தடவை ஒரு நேரம் வலிக்கிறோம் என்ன, அது உண்மைதான். ஓகே பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு இன்றைக்கு. அதோட எந்த போலீஸ் பிடிச்சி எழுதுறானோ தெரியா இன்றைக்கு எங்களை. இங்கே இந்த வவுனியா வீதியை தாண்டி மட்டும் போலீஸுன்ற தொல்லை சரியான மோசமாக இருக்கும். அதையும் அப்படியே காருக்குள்ள இருந்து இன்றைக்கு வடிவாக காட்டுறோம். அப்படி யாராவது மறைஞ்சா பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நாங்கள் இப்போ புகைக்கு நடுவால போக போகிறோம். யாரோ இதில் 10 எது இருக்கிறாங்க அம்மா. நாங்கள் இப்போ A9 வீதியில் ஏறிட்டோம். அப்படியே நாங்கள் இனி நேராக போனால் சரி, வவுனியாவில் தான் அப்படியே திரும்பணும். மற்றபடி அப்படியே நேராக போனோம்னு சொன்னால் சரி, பார்க்கலாம். மண்ணில் போனா மலையாகும், கோயில் போனா சிலையாகும், கோயில் போட்டா மலராகும். ஒத்த வார்த்தையில் சொல்ல சொன்னால் ஆனையிறவு செக் பாயிண்ட் வந்து விட்டது. பாட்டோட பாட்டா வந்துட்டோம். இதுல வந்து ஒரு பெரிய ஒரு செக் பாயிண்ட் வவுனியால ஒன்று இருந்தது, அதுவும் இப்போ எடுத்துட்டாங்க. இப்போ A9 வீதியில் போய்க்குள்ள வந்து இந்த இடத்துல ஒன்று இருக்கு, மற்றது மதவாச்சிக்கு முன்னுக்கு மேலும் ஒன்று இருக்கு. மற்றபடி அங்கால ஒன்றுமே இல்லை. இது வந்து கனகாலமாகவே இருக்கு.
மறைக்கல எங்களை அன்றைக்கு. நாங்கள் வந்து இப்போ கிளிநொச்சிக்கு வந்துட்டோம். அப்படியே நாங்கள் அடுத்தது வந்து முருவண்டிக்கு போகிறோம். முருவண்டியில் நின்று தான் போகிறோம். நாங்கள் எங்கே போகிறோம்னாலும் முருவண்டிக்கு போகிறதே வந்து அந்த கச்சான் டீ அப்படி இப்படி கள்ள தீனோல் சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் வந்து முருகண்டிக்கு வந்துட்டோம். இப்போ வந்து வெளிநாட்டுக்கார வார சீசன், நிறைய வெளிநாட்டுக்காரரை வந்து இப்போ காணக்கூடிய மாதிரி இருக்கும். அன்றைக்கெல்லாம் வந்து கொழும்பு போய் வரைக்கும் வந்து நிறைய பேரை வந்து கண்டுனாங்க. அண்டே கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அதிகாலை ஒரு 9 மணி 10 மணிக்கு முன்னமும் ஒரு 4 மணிக்கு பிறகு வந்து நிறைய ஆட்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னால் கூடுதலாக வந்து ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆகிறது வந்து அதிகாலையில். அதில் வந்து அந்த நேரங்களில் வந்து நிறைய ஆட்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. இன்றைய வந்து கொஞ்சம் குறைவு தான். ஆனால் கேஷ் வேன் தான் கூட நிற்கிது. வெளிநாட்டுக்காரரை வந்து ஏற்றி கொண்டு வந்து நிற்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ நான் வந்து கோயிலை கும்பிட்டுட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே எங்கள் பயணத்தை ஆரம்பிக்கலாம். வாங்கோ. வெளியில் வேற வெக்கையாக தான் இருக்கு. அம்மா என்ன வெயில். கதவு போட்டு படையில, கதவு போட்டு படையில போட்டு எப்படி வெயில் உள்ளுக்கு இருக்க தெரியல. ஏசி போட்டு இருக்க.
வெட்டிதானே
அம்மா காலை வைக்கல, அந்த அளவுக்கு சுடு. அதான் குடிக்க போகிறோம். உனக்கு என்ன வேணும்?
ஏன்னா சாக்லேட் உடச்சிட்டீங்க. என்ன சிவப்பு குங்குமம், சிவப்பு குங்குமம் எல்லாம் வச்சுக்க, இதில் வைக்கக்கூடாது.
சாக்லேட் அப்போ ஏ நல்லா இருக்கும்.
வெயிலுக்கு நல்ல
உள்ளுக்கு ரங்கம் இருக்கா, குளிருது. இதான் நல்லா இருக்கும் காரோட.
இது என்ன வாங்க,
காரில் போய் சாப்பிட்டு சாப்பிட்டு போக நல்லா இருக்கு. இதெல்லாம் மூண்டு
இதே மூணு எடுப்பேன்.
இங்கே இதெல்லாம் 90s kids சாப்பாடு இதெல்லாம். டேய் இதான் வாங்குறோம் இல்லை.
அதான் இது சரி கொண்டு உடைச்சிட பிரச்சனை இல்லை.
ஓ அதுதான் இது. அது அதில் பிரச்சனை கச்சாயம் மட்டும் தான். ரைட் வழங்க.
அவ்வளோ
கால் கொஞ்ச நேரம் கூட இதில் நிற்கலாம். டிப்பு டிப்பி சாப்பிட்டு கொண்டு இப்போ நாங்கள் வந்து திருகோணமலைக்கு போக போகிறோம். என்ன சுடுறா சூடு. வாங்கோ போகலாம். இப்போ வந்து டிப்பி டிப்பி சாப்பிடணும் போகிறோம். இது வந்து நல்ல ஒரு டிப்பி டிப்பி இந்த நெட் மாதிரி தான் இருக்கும். நல்ல டேஸ்ட்.
நான் உடைச்சா மச்சான்
ஆ ரைட். திதியும் பண்ணுறீங்களா?
நீங்களோ?
அவ்வளோ ஒண்டா சாப்பிடுவோம் முதல்ல.
இல்லை இல்லை, அது போல
ம் இதான் அதான் உண்மையிலே.
இது உங்களுக்கா?
ம் வா,
அண்ணன் சைக்கிளில் போகுது.
உங்க சாப்பிட பார்த்து சொல்லுங்க டேஸ்ட் எப்படிங்க. எனக்குன்னா இன்னும் ஒரு 6 வாங்கணும் போல.
உங்களை கடை இருக்குன்னு தானே?
நல்லா இருக்கு. ஏதாவது வித்தியாசமாக வந்தேன்னு சொன்னால் உங்களுக்கு அப்படி அதை காட்டுறோம். நீ சொல்லு எப்படி?
நல்லா இருக்கு மச்சான்.
நல்லா இருக்கு. அளவலாக சாப்பிட ஒன்று ஒன்றா. வவுனியாவுக்கு வந்து விட்டோம் பாருங்க. இப்போ வவுனியா பேருந்து நிலையத்தடியில் நிற்கிறோம். இங்கால சைடில் வந்து வவுனியா புது பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பாருங்க. இப்போ இதில் இருந்து நாங்கள் சரியாக எப்படி ஒரு 100 கிலோமீட்டர் கிட்ட இன்னும் வந்து பயணம் செய்ய இருக்குது. ஆனால் இனி வந்து கொஞ்சம் டக்குன்னு போடலாம். வெளியில் சரியான வெயிலாக இருக்குது. கண்ணாடிக்கால பார்க்கவே அந்த கண்ணை குத்துற மாதிரி அப்படி இருக்குது வெயில். அதோட எனக்கு கொஞ்சம் காய்ச்சலும் போகிற இன்னும் ஒரு இதாக இருக்குது, இன்னும் வெயிலாக கிடக்கு எனக்கு. நாங்கள் வந்து இப்போ வலது பக்கம் திரும்பி போனால் A9 வீதி கண்டிக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் வந்து கொரவப்பத்தான ரோட்டால் போகணும். அதால் வந்து இப்போ நாங்கள் வந்து ரவுண்டை போட்டால் வந்து நேராக போகணும். வலது பக்கம் போனால் தான் இங்கேன்னு சொன்னால் கண்டிக்கு போகலாம். நாங்கள் ஆனால் கொரவப்பத்தான வீதியால் போகணும். அதனால் இப்போ நேராக தான் போகணும். இன்றைய வந்து கடைகள் எல்லாம் பாருங்க, இஞ்சால எல்லாம் வந்து பூட்டி இருக்கு. இன்றைய வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதால் வந்து கடைகள் எல்லாம் வந்து பூட்டி இருக்குது. அதோட இப்போ நாங்கள் வந்து நிலாவளி பீச் அடிக்க போக போகிறோம். நல்லா இருக்குது இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்னும் கொஞ்சம் நிறைய ஆட்கள் ஆகும் இருக்குமென்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அங்கே போய் பார்ப்போம். இதில் பாருங்க, இந்த ரோட் சைடில் வந்து நெல் வந்து இந்த தூத்தினம் அந்த காய விடுபடுது பாத்தீங்களா. இங்கே வந்து இருபோகமோ முப்போகமோ தெரியலை. இப்போ யாழ்ப்பாணம் சைடில் வந்து இது வந்து இப்போ குறைவு. ஏண்டா அது தை மாசி பங்குனி அந்த மாதிரி நேரத்தில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இங்கால வந்து முப்போகம்ன்றால் வந்து கூடுதலாக வந்து நெல்லுகள் வந்து வீதியோரத்தில் போட்டிருக்கும். அங்காலயம் வந்து இருந்தால் காட்டுறேன். ஏண்டா இங்கால எல்லாமே வந்து கூடுதலாக வந்து வயல்லாம். இதில் பாருங்க, அந்த அதில் 3 பேர் நின்று அந்த மட்டப்படத்துக்கு ஒன்று நிற்கணும். ஆனால் இதெல்லாம் உண்மையிலேயே ஆபத்து. ஏண்டா சில பேருக்கு வந்து தெரியாது வீதியில் இருக்கண்டு. இரவு நேரத்தில் விடைக்க அப்படி இது ஆள் எல்லாமே வந்து ஏற்றி கொண்டு இப்போ கிட்டல இதால் ஒரு ஆள் வந்து எக்ஸ்ட்ரா மட்டும் ஒரு ஆள் இருந்த ஒரு ஐயா சிங்கள இடத்துல. இனி வார வீதி எல்லாமே வந்து வளைவு நெளிவாக தான் இருக்கும். நல்லா இருக்கும் இனி வாகனமோட அப்படியே திரும்பி கொண்டே போகுது.
அதான்
இப்போ நாங்கள் வந்து திருகோணமலைக்கு கிட்ட வந்துட்டோம். இதில் பாருங்க அந்த வயல் காட்சியை பாருங்க, எப்படி ஒரு அழகாக இருக்குன்ட்டு. உண்மையிலே பார்க்கவே ஆசையாக இருக்கு. ரெண்டு பக்கமுமே இருக்குது, மற்ற பக்கம் வந்து காட்டிலாது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு.
இதில் பாருங்கோ, மாடுகள் வந்து வீதியை கிடக்குது. மாடு வந்து ஒரு காலமும் வந்து திரும்பி போகாது, அப்படியே போனபடியே போகும் வாகனம் வந்தாலும். அதோட முன்னுக்கு வந்து ஒரு கார் ஒன்று ஆக்சிடென்ட் பட்டு போய் பத்தைக்க போய் நின்றது. அது வந்து வீடியோவில் காட்ட முடியாமல் போயிட்டு அப்படி வந்துட்டோம். நேற்றும் வந்து கொழும்புலேருந்து வரைக்கும் ஒரு ஆக்சிடென்ட், இன்றைக்கும் ஒரு கார் ஒன்று இருக்குது. அதுபோல் பார்த்தாமே வாகனம் ஓடவே சரியான பயமாக இருக்கும். ஓகே, நாங்களும் இப்போ திருவண்ணாமலைக்கு வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம். இப்போ கிண்ணியா கிட்ட நிற்கிறோம். கன்னியாவோ கிண்ணியான்னு நினைக்கிறேன், கன்னியாடியில் நிற்கிறோம். சாரி, நாங்கள் வந்து இப்போ கன்னியா வெந்நீர் ரூட் அடியில் நிற்கிறோம். இப்போ இந்த கிணறு வந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நாங்கள் இப்போ கிணறுக்கு போகையில் தொதல் சாப்பிடணும் போல இருக்குது. தொதல் வந்து அங்கே வந்து விற்கிறவங்க. அப்போ இப்போ தொதல் வாங்க போகிறோம். கிணறு அடிக்கு தான் போய் கொண்டு நிற்கிறோம். 1 கிலோமீட்டர் தூரத்தில் பாருங்க, அதில் நிறைய ஆட்கள் நிற்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை தானே, கூடுதலாக நிறைய பேர் வந்திருக்கிறோம்னு நினைக்கிறேன். பாருங்க, அதில் எல்லாம் நிற்கிறோம். இதெல்லாம் வந்து அந்த தொதல் கடையில் இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே விட்டால் அப்புறம் பார்க்கிங். ஆனால் அதால் அது நேராக போய் அதெல்லாம் வாங்கலாம். அப்படி சைட் பண்ணி போட்டு வாங்கிட்டு அப்படியே உடனே திருப்பி கொண்டு வர்றதான்.
அங்கே போயில அப்படி
இதுக்கு அங்கெல்லாம் போயிடலாம். அது ஸ்டாப் பண்ணியிருக்காங்க.
சரியா பார்க்க அதில்
கரையாக விட்டுட்டு நாங்கள் போய் வாங்கிட்டு வர சரி. கிணறு வந்து கொஞ்சம் நடந்து போகணும். இப்போ தொதல் வாங்க போகிறோம். என்ன மாதிரி தொதலன்னு சொன்னோடனே நண்பனுக்கு ஆசை வந்து விட்றா தொதல் வாங்க வேண்டாம், அதான் வந்தனாங்க. இங்கே வந்து அந்த நிறைய டூரிஸ்ட் வந்து வரதால அப்படியான சாப்பாடுகள் வந்து இங்கே விற்கிறது. இந்த சைட்லாம் இருந்தது பார்ப்போம் வாங்க, அங்கால இருக்குமென்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ கடைகள் உண்டு, சின்ன சின்ன கடைகள் அப்படி நல்லா இருக்குது பார்க்க.
இங்கே தண்ணி தண்ணி சுடுதண்ணி இப்போ தான் தெரியும்.
ஓ, இங்கேயே சுடுதண்ணி கிணறு எப்படி சுடுமா? இதில் இருக்குது தொதல்.
அப்படி போட்டு
இஞ்சாலயம் இருக்குமென்னு நினைக்கிறேன். பார்ப்போம் வாங்க. இதில் வாங்குவோம். என்ன வெயில் படாத இடத்துல
இல்லை எழுவு என்ன வேணும்?
தொதல் தொதல் மஸ்கட் வேணாம், சின்ன பீஸ்
உங்களுக்கு ரைட்டு, எல்லாம் சாப்பிடுவோம். எல்லாம் உங்களுக்கு விருப்பம் இல்லை வேணும். மஸ்கன் சாப்பிடுவோம்.
ரஃப்பாக இருக்குமே.
எல்லாம் எல்லாம் எடுத்து கொடுத்தா எடுங்க, சாப்பிடுங்க.
எவ்வளவு?
என்ன இல்லை குறைச்சி தான்
அப்படி என்ன
இது ஓகே,
ரஃப்பாக இருக்குமே.
நாள் கணக்கு மிஞ்சி போனதில்லை, இன்றைக்கு போட்டது தான் ரஃப்பாக இருக்குது. 4 நாள் 2 கூடுனா கல்லாகும். இல்லைங்க,
இது வேறையா?
அது வேறு. செத்து முதல் இந்த இருக்கு. ஆ ரெண்டு எல்லாம் உண்டு.
நல்லா இருக்கு பார்க்க.
அதுதான் கொஞ்சம் இதாக இருக்கு.
எது அதான் பொங்கல் உள்ள
அதோட
அது மாத்தன்மை இருக்கேன்னு
கொடுங்க.
எட்டாவது சாப்பிட்டு பார்த்தேன்டா.
வாங்க வாங்க.
பரவாயில்ல, சாப்பிடுங்கண்ணா.
சரி, நல்லா எவ்வளோ?
நீங்கள் அரை கிலோ 400 தான்.
ம், நல்லா நல்லா போடுங்க.
இல்லை போடும், நல்லதில்லை நல்லதில்லை போடும். உங்களுக்கு எது விருப்பம்னு சொல்லுங்க, நான் போட்டு தரேன். இது வேணுமா அது வேணுமா?
அதே போடுங்க. அது கொஞ்சம் குவாலிட்டி குறைவு வேணும், அது கொஞ்சம் குறைவு.
ஆ ஆ
500 ரூபாய்க்கு அப்படியே போடுவேன்.
வட்டி தரீங்களா?
500 ரூபாய்க்கு அப்படியே போடுவேன்.
சரி, பீஸ் பண்ணி தாங்க. ஓகே, நாங்கள் இப்போ துதல் வாங்குறதா வந்து நாங்கள் வாங்கிட்டோம். இப்போ திருப்பி போகிறோம். வெயிலாக இருக்கு, நிலாவளி பீச் அடி தான் போகிறோம். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க பாப்போம். உண்மையாக வெளியில் நிற்க முடியல, சரியான வெயில் இன்றைக்கு. யாருக்கா இருக்கணும் உண்மையா. முதல்ல சாப்பிடு சாப்பிடு காரோட மாசம் தான். உங்களுக்கு மறுபடியும் வாங்க.
நோ வீட்டுக்கு.
அதில் பாருங்க, நொங்கு விற்கணும். நொங்கு சீசன். ஆனால் இப்போ சீசன் இப்போ குறைஞ்சு கொண்டு போகுது. இப்போ பனங்காய் சீசனாக மாறப்போகுது. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலைக்கு வந்துட்டோம். நிலாவளி பீச் அடியில் நிற்கிறோம். நிலாவளி பீச் அடியில் பாருங்கள் எவ்வளோ ஆட்கள் கூட்டம் நிற்கிறேன். எங்களுக்கு நீந்தணும் போலாம் இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனை சொன்னால் நீந்துறதுக்கான உடுப்பணும் கொன்றையில் அதோட தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா பின்னுக்கு போயிட்டு கொஞ்சம் ஊற்ற மாதிரி இருக்குது. அதால் நீந்தலாம் போயிட்டு முக்கிய காரணம் வந்து சோர்ஸ் ஒன்றையில் அப்படி ஆக்களை பாருங்க, பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது. நீந்தோன் போல இருக்குது. அதோட இன்றைய ஞாயிற்றுக்கிழமை நிறைய ஆட்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பாருங்க, ஒரு சின்ன பிள்ளை ரெண்டு பேர் ரெண்டு விளையாடி கொண்டு நிற்கணும் மண்ணில். என்னடா குளிக்கக்கூடாது குளிக்கக்கூடாதுன்னு சொல்லி குளிக்கணும் போல இருந்து அப்படியே ஜீன்ஸோடய இறங்கிட்டோம். சோல்ஸ் ஒன்றும் ஒன்றையில். ஓகே, இப்போ நான் வந்து இங்கே இந்த அடுத்த அடுத்த போகிறேன். அது வந்து அடுத்த வீடியோ வேணும்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த வீடியோ வந்து ரைஸ் செய்ய போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு புது வீடியோ சந்திக்கலாம். பாய்.